சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. ஐநா நடத்தி வந்த பள்ளி மீது குண்டுவீச்சு, 13 பேர் பலி, நாளுக்கு நாள் உக்கிரமாகும் இஸ்ரேல் தாக்குதல். UNRWA பள்ளியில் தனது போராளிகள் இருந்ததை மறுக்கும் கமாஸ். விவசாய நிலங்களை துவம்சம் செய்யும் இஸ்ரேல், கதறியழும் விவசாயிகள். இதுபோன்ற விடயங்களைத்தான் இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். இன்றுடன் இஸ்ரேல் கமாஸ் யுத்தம் தொடங்கி சரியாக 9 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் காசாவில் ஐநா நடத்தி வந்த பள்ளி மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் 13 பேர் வரை உயிரிழந்தனர். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து கமாஸ் என்னும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியது. இதில் 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதுதான் தற்போது இஸ்ரேல் நடத்தி வரும் போருக்கான தொடக்க புள்ளியாக அமைந்துள்ளது. கமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்கியது. போரில் இதுவரை 37,000க்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% ஆகும். அதேபோல 3.7 மக்கள், அதாவது 86,000 பேர் போரால் காயமடைந்துள்ளனர். 23 லட்சம் மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர். பசி, பட்டினியும் தொற்று நோயும் அவர்களை துரத்திக் கொண்டே இருக்கின்றது. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிவிட்டது. போர் தொடங்கி 269 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் இந்த போரின் நோக்கத்தை இஸ்ரேல் நிறைவேற்றி இருக்கின்றதா என்ற கேள்வி எழுந்து இருக்கின்றது. இதற்கான பதிலை இஸ்ரேல் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ககாரி தெரிவித்திருக்கின்றார். கமாஸ் என்பது ஒரு சிந்தனை, கமாஸ் ஒரு கட்சி. இது மக்களின் இதயங்களில் வேரூன்றி இருக்கிறது. கமாஸை ஒழிக்க முடியும் என்று நினைப்பது தவறு என்று கூறியுள்ளார். போர் தொடங்கி 8 மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேல் அதனை ஒப்புக் கொண்டிருக்கின்றது. கமாஸின் சுரங்கப்பாதைகள், அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்கள் பிடியில் உள்ள 240க்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் திட்டமிட்டு இருந்தது. ஆனால் 8 மாதங்கள் ஆன பின்னரும் இந்த இலக்கை எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகின்றது. சூழல் இப்படி இருக்கையில் போர் காரணமாக சுமார் 80% பாலஸ்தீன மக்கள் போர் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளனர் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. காசாவுக்கான ஐநா மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் சிக்ரிட் காக் இதனை தெரிவித்திருக்கின்றார். 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு குறித்து மிகுந்த அவநம்பிக்கையில் இருக்கின்றனர். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போதிய உதவிகள் கிடைக்கவில்லை. எனவே போர் நிறுத்தம் அவசியம் என்று காக் கூறியுள்ளார். அதேபோல தற்போது ஐநா நடத்தி வந்த பள்ளியின் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் 12 பேர் வரை உயிரிழந்தனர். ஐநாவின் நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் நுசிராட்டில் பள்ளியை நடத்தி வருகின்றது. இந்த பள்ளியின் மீதுதான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. மருத்துவமனைகள் பள்ளி மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்பது சர்வதேச போர் விதி. ஆனால் இந்த தாக்குதல் மூலம் விதியை இஸ்ரேல் மீறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
புழுதியும் இடிபாடுகளும் நிறைந்து காணப்படும் புகைமண்டலம் நிறைந்த வீதியில் பொதுமக்கள் அலறுவதை காண்பிக்கும் வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. மும்முரமான சந்தைக்கு அருகில் இருந்த கட்டடத்தின் மேல் தளம் இலக்கு வைக்கப்பட்டது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. 7000 பேர் அந்த கட்டடத்தில் அடைக்கலம் அடைந்திருந்தனர் என BBC தெரிவித்துள்ளது. குரான் ஓதிக்கொண்டிருந்த வேளை தாக்குதல் இடம்பெற்றது. சிறுவர்கள் கொல்லப்பட்டனர் என பெண் ஒருவர் BBCக்கு தெரிவித்துள்ளார். அவர்கள் இந்த பாடசாலையை முன்னெச்சரிக்கையின்றி இலக்கு வைப்பது இது 4வது தடவை என அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலின் தாக்குதலால் 29 பேர் உயிரிழந்தனர். இதில் 5 பத்திரிகையாளர்களும் அடங்குவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக காசாவில் போர் நிறுத்தத்திற்கு கமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஆனால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் கேட்பதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. கமாஸ் தனது முக்கிய கோரிக்கையை கைவிட்டு காசாவில் கட்டம் கட்டமாக போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்து இருக்கின்றது. ஆனால் தற்போது இஸ்ரேலின் இந்த கொடூரமான தாக்குதல் அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் என்ற பதற்றம் அனைவரின் மனதிலும் துளிவிட ஆரம்பித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக UNRWA நடத்தப்படும் ஜவுனி பள்ளி மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலிய ராணுவம் உரிமை கோரியதுடன் அதன் தாக்குதல் கமாஸ் போராளிகளை இலக்கு வைத்து தாக்கியதாக தெரிவித்திருந்தது. இவ்வாறு இஸ்ரேல் ராணுவம் கூறியதை அடுத்து பாலஸ்தீனிய போராளி குழுக்களான கமாஸ் இஸ்ரேல் ராணுவத்தின் கூற்றினை மறுத்து அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. UNRWA ஜவுனி பள்ளியில் எதிர்ப்பின் உறுப்பினர்கள் இருப்பதாக ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் கூற்று ஒரு பொய் மற்றும் தவறானது என்று கமாஸ் கூறியுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் அதன் குற்றங்களை பொது கருத்துக்கு அனுப்பவும் சந்தைப்படுத்தவும் கமாஸ் மீது குற்றச்சாட்டுகளை செலுத்த முயற்சிக்கிறது என்று எங்கள் மக்களை அழிப்பதன் மூலம் செயல்படுத்த விரும்பும் அதன் தெளிவான இலக்குகளை மறைக்க முயற்சிக்கின்றது எனவும் கமாஸ் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் காசா போர் தொடங்கி இன்றுடன் 9 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பணைய கைதிகளை மீட்பதிலோ அல்லது வெற்றியினை அடைவதிலோ இஸ்ரேல் ராணுவம் எவ்வித முன்னேற்றமும் இல்லாதமையினால் இஸ்ரேல் மக்கள், இஸ்ரேலிய ஆர்வலர்கள் முக்கிய மந்திரிகளின் வீடுகளுக்கு வெளியே போராட்டங்களை நடத்தி வருகின்றனர் என இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்து வருகின்றன. இவ்வாறு குறிவைக்கப்பட்ட அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கோலண்ட், வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட், சபாநாயகர் அமீர் ஒகானா, பொருளாதார அமைச்சர் நிர் பார்கெட், போக்குவரத்து அமைச்சர் மிரி கிரேவ், விவசாய அமைச்சர் அவி டிக்டர் மற்றும் நிகேவ் கலிலி மற்றும் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் ஜிக்சாட் வாசுல்லாஃப் ஆகியோர் அடங்குவர். இஸ்ரேலில் நிலவுகின்ற பதற்றத்தினை குறைக்க இஸ்ரேலின் பாதுகாப்பு வட்டாரங்கள் முயற்சித்து வருவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தினரின் கொடூரமான தாக்குதலினால் காசாவை முற்றாக தரைமட்டமாகிவிட்டது. தற்போது மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக காசா மாறிவிட்டது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலினால் காசாவின் விளைநிலங்கள் அனைத்தும் அழிந்துவிட்டதாக காசாவாழ் விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். இதன்படி 34 வயதான பாலஸ்தீனிய விவசாயி இப்ராஹிம் டிர் என்பவர் AFP செய்தி நிறுவனத்திடம் தெற்கு நகரமான ரபாவுக்கு அருகே அவர் குத்தகைக்கு எடுத்து 20 துணாம், அதாவது 5 ஏக்கர் நிலத்தை இஸ்ரேலிய படைகள் அளித்ததாக தனது கவலையினை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இஸ்ரேலிய புல்டோசர்கள் மற்றும் டாங்கிகள் அப்பகுதியில் நுழைந்தவுடன் பழங்கள், புளிய மரங்கள், கொய்யா, அத்துடன் கீரை, கத்தரிக்காய், பூசணி மற்றும் சூரியகாந்தி போன்ற பயிர்கள் உட்பட பல்வேறு மரங்கள் கொண்ட பயிர் நிலங்களை புல்டோசர்கள் மூலம் அழித்து விட்டது என பாலஸ்தீனிய விவசாயி இப்ராஹிம் டீர் தெரிவித்துள்ளார். காசாவில் இருக்கின்ற பல விவசாயிகளைப் போலவே டீரின் குடும்பமும் அக்டோபர் 2023க்கு முன்னர் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் இஸ்ரேலுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து வந்தது. ஆனால் அவர் இப்போது தனக்கு வேலையோ வருமானமோ இல்லை என்று கூறுகின்றார். இருப்பினும் அவர் காசாவில் மீண்டும் அமைதி ஏற்பட்டு விரைவில் விவசாயத்திற்கு திரும்ப முடியும் என்று நம்புவதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் போர் நிறுத்தப்பட வேண்டும் மற்றும் நிலைமைகள் எப்படி இருந்தனவோ அந்த நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.